அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து சண்டே மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். வேகர்வா சார் இருக்காரு. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ மார்க்கெட் வந்து பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு. நல்ல 26,000 வந்து நெருங்கிடுச்சு மறுபடியும். பட் ஆனா வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன்ஸ்லயே போயிட்டு இருந்து அது திருப்பியும் அப்படியே வந்து பாசிட்டிவ் ஆகுது. சரி, என்ன நடக்குது மார்க்கெட் அப்படின்னு கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ மார்க்கெட்ல வந்து இப்போ பாசிட்டிவா வந்து 26,000 கிட்ட வந்துருச்சு. பட் ஆனா பாத்தீங்கன்னா அந்த 26,000 டச் பண்ணிட்டு பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் உள்ளதான் போய் போய் அப்படியே ஒரு 25க்குள்ளேயே வந்து உலட்டிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் அப்படின்றது காரணம் என்ன?
ம்
அண்ட் வந்து நம்மளுக்கு இப்போ ஃபுல்லாவே வந்து எக்கனாமிக் ஃபுல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல?
Madam, in fact okay, first of all வணக்கம், good morning, good evening rather எல்லாருக்கும். இப்போ வந்து மார்க்கெட் நீங்கள் லாஸ்ட் ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா 25,750 800 ரேஞ்சில் வந்து இண்டெக்ஸ் இருந்தது. அது வந்து ஏறி 25,910ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பெருசா மூமெண்ட் வந்து எதுவுமே இல்லை. ஓகே, பெரிய மூமெண்ட் அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவா போயிருக்கு, which is very very good நியூஸ்னு சொல்லலாம். ஆனா ரொம்ப பெருசா வந்து பம்பரா மேல போயிடுச்சு, ஒரு ஃபுல் புல்லிஷ் ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை இன்னும். ரைட்டா? ஸோ எப்பயுமே நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இந்த வருஷம் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ள தான் இருக்க போகுது. அதே மாதிரி தான் இப்போ கூட இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி 26,000 டச் ஆகுது. ஆனா அதுக்கப்புறமா திருப்பி ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கும் வருது. ஓகே, நவம்பர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 10 நாள் தான், 10 நாள் கூட இல்லை, இன்ஃபேக்ட் கம்மியா இருக்குன்னு சொல்லலாம். ரைட்டா? இன்னும் 2 வீக்ஸ் இருக்குன்னு வைங்களேன். எக்ஸாக்டா சொன்னா 2 வாரம் இருக்கு, 14 டேஸ் இருக்கு. ஒர்க்கிங் டே நீங்க அதுல பாத்தீங்கன்னா அரௌண்ட் 10 நாள் இருக்கும். ஸோ நவம்பர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. டிசம்பர் மட்டும் நான் சொன்ன மாதிரி மூவ்மெண்ட் வந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து 100% கரெக்ட் ஆயிடும். இப்போ ஆல்மோஸ்ட் 95% கரெக்ட் தான், 100% அது வந்து கரெக்ஷன் ஆயிடும். கரெக்ஷன் இந்த சென்ஸ் ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்ட் ஆயிடும். ஓகே, இப்போ நீங்க வந்து எக்கானமி ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கா இல்லையான்னு கேட்டீங்க. ஓகே, ஒன்னொன்னா சொல்றேன். லாஸ்ட் 1.5 இயர்ஸ்ல வந்து இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, எப்படி இந்தியன்ஸை வந்து ஒரு அவார்டு, ரிவார்டு, கிஃப்ட் அது கொடுத்துருக்கு, அண்ட் இதுக்கப்புறமா வந்து மார்க்கெட் வந்து மேலே போகுமா இல்லையா, ரைட்டா? ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்கம் டேக்ஸ் கட்டு, ரைட்டா?
ம்.
ஸோ லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட், இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஏப்ரல்லேருந்து 2025-26 ஃபைனான்சியல் இயர்லேருந்து 12 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவன் வந்து ஒரு பைசா இன்கம் டேக்ஸ் கொடுக்க போகிறது இல்லை.
ம்.
ஓகே, ஸோ இதோட எஃபெக்ட் வந்து டெஃபினெட்லி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு மக்களோட லைஃப்ல. எதுக்குன்னா ஆல்மோஸ்ட் 8,000 ரூபாய் மினிமம் சேவிங்ஸ் வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க, 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவங்க. ஓகே, ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரு 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் வந்து இன்கம் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 8,000 ரூபாய் வந்து சேவிங்ஸ் ஆகுது, thanks to the government, finance minister, prime minister. Okay, ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆயிருக்கா? இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இந்தியாலையும் கட் ஆயிருக்கு, அமெரிக்காலையும் கட் ஆயிருக்கு. So globally interest rate cut ஆகிற மாதிரி இருக்கு. அதனால கம்பெனிஸ் வந்து இன்னும் லோன் அதிகமாக எடுப்பாங்க, மக்கள் வந்து அவங்களோட இஎம்ஐ கம்மி ஆகும். ஸோ இன்கம் டேக்ஸ்ல வந்து ஒரு சேவிங்ஸ் ஆகும், ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணதுனால இன்னொரு சேவிங்ஸ் ஆகுது, ரைட்டா? இப்போ நீங்கள் கொடுக்குற இஎம்ஐல வந்து 100 ரூபாய் குறைஞ்சா கூட அந்த 100 ரூபாய் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் தான், ரைட்டா?
ம்.
ஸோ அது வந்து ஆயிருக்கு. மூணாவது ஜிஎஸ்டி ரேட்ஸ்ல கட்டு. 22 செப்டம்பர்லேருந்து ஜிஎஸ்டி ரேட்ஸ்ல வந்து ஒரு பெரிய கட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் 15 ஆகஸ்ட் ரெட் ஃபோர்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணாரு. தீபாவளி கிஃப்ட் நான் வந்து எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு சொல்லி. ஸோ பிரதமர் மோடி எப்படி கிளியராக சொன்னாரு. அதே மாதிரி என்ன ஆயிருக்குன்னா ஜிஎஸ்டி கட்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இன்னொரு சேவிங்ஸ் வந்து மக்கள் கையில் இப்போ நிற்குது. ஸோ ரிப்பீட் பண்ணா இன்கம் டேக்ஸ் கட்டுனால உங்க கையில சேவிங்ஸ் ஆக போகுது, ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணதுனால சேவிங்ஸ் ஆகுது, மூணாவது ஜிஎஸ்டி கட் பண்ணதுனால சேவிங்ஸ் வந்து கையில ஆகுது. ஓகே, கொஞ்சம் எக்கனாமிக் டேட்டா பேசுவோம் இப்போ. எக்கனாமிக் டேட்டால வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் வந்து 0.5% உள்ள இருக்கு. ஓகே, which is ரொம்ப ரொம்ப positive for global investors. Track பண்றவங்க, பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய புரோக்கரேஜஸ், பெரிய பெரிய இது என்ன சொல்லுவாங்க, ரேட்டிங் ஏஜென்சிஸ் வந்து ட்ராக் பண்ணுவாங்கல்ல. ஸோ அவங்க வந்து ஃபிஸ்கல் டெபிசிட்டை வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ ஃபிஸ்கல் டெபிசிட்ல கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் ரொம்ப ரொம்ப கிளியராக ட்ராக் பண்ணுவாங்க. அது வந்து 0.5% அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஓகே, அஞ்சாவது, கார்பரேட் ப்ராஃபிட் டு ஜிடிபி இன்னைக்கு இப்போ எல்லாம் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அதோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 4.7% வந்து காமிச்சிருக்கு ஆல்மோஸ்ட், ரைட்டா?
ம்.
ஓவரால் அர்னிங்ஸ் வந்து ஏன் மார்க்கெட் உடனே மேலே போகலன்னா, ஓவரால் அர்னிங்ஸ் வந்து வெறும் 9% க்ரோத் தான் காமிச்சிருக்காங்க கம்பெனிஸ். ஆனா கார்பரேட் ப்ராஃபிட் டு ஜிடிபி வந்து இந்த டைம் கொஞ்சம் ஏறி இருக்கு, 4.7%. என்னன்னா லாஸ்ட் குவார்டர் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தது, right? So 4.7% is very very good return.
okay.
ஆறாவது விஷயம், GDP growth, okay, 7% approximately நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க்கு, ஓகே, இவங்க வந்து இந்தியன் ஏஜென்சிஸ் இல்லை, இவங்க எல்லாரும் வந்து ஃபாரின் ரேட்டிங் ஏஜென்சிஸு. அவங்களே வந்து இந்தியாவோட க்ரோத் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகுது கிளியராக சொல்லிட்டு இருக்காங்க already. Okay, so GDP growth almost 6 to 7% உள்ள வந்து இருக்கு, which is again highest in the world, fine. இப்போ ஸோ எத்தனை சொல்லிட்டேன்னா 6 சொல்லிட்டேன். ஏழாவது இன்னொரு ரீசெண்ட் டெவலப்மெண்ட் முக்கியமான விஷயம், பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் பார்த்தோம், ரைட்?
ம்.
பீகார் எலெக்ஷன்ல வந்து இவங்க ஏதோ சொன்னாங்க, ஏன்னா ஜெயிச்சா டெமோக்ரஸி இருக்கு, ஜெயிக்கலன்னா டெமோக்ரஸி இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அப்போசிஷன் இந்த ஒரு தீம் எடுத்துட்டு, ஆனா அவங்களுக்கு இன்னும் புரியல, மக்களை வந்து நீங்க ஏமாத்திட்டே இருக்க முடியாது. ஓகே, ஸோ பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து clear sweep by central government. So அதனால ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி கூட இந்தியாவில் இப்போ பார்க்கறதுக்கு இருக்கு.
ம். ஸோ நீங்க இப்போ ரிசல்ட் சொல்லும்பொழுது அப்போ ரிசல்ட்டோட எஃபெக்ட் தான் இப்போ நம்மளோட மார்க்கெட் வந்து.
நான் சொல்றேன், இரு இரு, வர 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 வர.
ம்.
ஓகே, ஸோ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரைட்?
ம். ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2009ல 2004 to 9 வந்து நிறைய ஸ்கேம் கீம் எல்லாமே இருந்தது. ஓகே, ஆனா சாரி, பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லை அந்த டைம். ஸோ என்ன ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் பயந்துட்டே இருந்தது. 2009ல வந்து பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் திருப்பி வரும்போது ஒரு மெஜாரிட்டி இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து நல்லா இருந்தது. ஸோ அவர் ஏதோ பண்ணாரோ இல்லையோ அது வேற விஷயம், அதை பத்தி நான் பேசல. ஓகே, ஆனா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து நல்லா பண்ணுச்சு. ஸோ பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி மார்க்கெட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பீகார் எலெக்ஷன் வந்து ஒரு சிக்னல். இவ்வளோ கேம்பெயினிங், நெகட்டிவ் கேம்பெயினிங் பண்ணிட்டு கூட இவங்க வந்து மக்களுக்கு இப்போ புரியுது. மக்கள் வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியா ஏஜ். ஸோ நீங்க வந்து யாரோ ஏதோ சொல்றாங்கன்னா சோஷியல் மீடியால நீங்க இம்மீடியட்டா வெரிஃபை பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ மக்களை இப்போ வந்து ஏமாற்ற முடியாது. அண்ட் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கு. எதுக்கு இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க? இதுக்கு முன்னாடி நான் 6 விஷயம் சொல்லியிருக்கேன்.
மக்களோட கையில் வந்து இன்னைக்கு சேவிங்ஸ் ஆகுது. அது ஜிஎஸ்டி கட்டா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸா இருக்கட்டும், இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டா இருக்கட்டும், கம்பெனிஸ் எல்லாம் இப்போ ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்கு, ஜிடிபி க்ரோத் நல்லா இருக்கு, அதனால மக்களுக்கு ஜாப் கிடைக்குது, எல்லாமே உண்டு, ரைட்டா? ஸோ இந்த எல்லா விஷயமும் வந்து இன்னைக்கு பாசிட்டிவ். நீங்க கேட்ட மாதிரி எல்லாமே வந்து எக்கனாமிக் ஃப்ரண்ட்ல வந்து பாசிட்டிவ். ரெண்டே ரெண்டு இஷ்யூ வந்து இருக்கு, என்ன மார்க்கெட் வந்து மேலே போறதுக்கு. ஸோ அந்த ரெண்டு விஷயம் இன்னும் ஆக மாட்டேங்குது, அதனால மார்க்கெட் ரேஞ்சில் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் இதே மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ நவம்பர் முடிஞ்ச உடனே நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேஷன்ல வந்து போயிடுவோம். நிறைய எஃப்ஐஐஸ் வந்து லீவுக்கு போயிடுவாங்க, அதெல்லாம் ஆகும், ரைட்டா? ஸோ அதனால எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, ஜனவரி டிசம்பர் கூட ரொம்ப பெரிய ரேலி எல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லி. என்ன ரெண்டு விஷயம் லெஃப்ட் அவுட்டு? ஒன்னு FII selling. Okay, so foreigners வந்து கண்டினியூஸா இவ்வளோ வரைக்கும் வித்துட்டு தான் இருக்காங்க, இன்னும் வந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணல, ரைட்? கோவிடுக்கு அப்புறமா வந்து வித்துட்டு தான் இருந்தாங்க, பெருசா பையிங் வந்து இன்னும் காமிக்கல. ஓகே, இப்போ வந்து செல்லிங் வந்து இப்போ ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. எப்படி வித்துட்டு இருந்தாங்களோ அந்த செல்லிங் வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. ஆனா புதுசா வாங்குற ஸ்பீடு வந்து இன்னும் வரல. அது வருமா? மேட்டர் ஆஃப் டைம் தான். எனக்கு தெரிஞ்சு 2026ல அது வந்துடும். ஓகே, ரெண்டாவது இஷ்யூ யூஎஸோட ட்ரேட் டீல். ட்ரம்ப் வந்து திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்காரு. பிளஸ் இப்போ இந்தியால வந்து டேக்ஸ் டேரிஃப் எல்லாம் வந்து குறைக்கிறேன் இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாரு, அதனால மார்க்கெட் நல்லா பண்ணிச்சு. ஸோ ட்ரேட் டீல் வந்து கூடிய சீக்கிரம் வந்து சைன் அப் ஆயிடும், டேரிஃப் வந்து வெறும் 15% ஆயிடும். அந்த மாதிரி அவர் ஆல்ரெடி சிக்னல் கொடுத்துட்டு இருக்காரு, ரைட்டா? ஸோ ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பெண்டிங்கு. ஒன்று, எஃப்ஐஐ செல்லிங் வந்து அவங்க நிப்பாட்டி அவங்க வந்து பையிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலே போகும். அவங்க பையிங் பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் பாக்கி எல்லாமே இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்தியன் எக்கானமில எல்லாமே உண்டு. அவங்க வெயிட் பண்ணுறது வெறும் யூஎஸோட ட்ரேட் டீல் இப்போ. ஸோ யூஎஸோட ட்ரேட் டீல் என்னைக்கு வந்து ஏதோ சைன் அப் ஆயிடுச்சு ஒஃபிஷியலாக உட்காந்து நம்ம வந்து பார்ப்போம், பிரதமர் அண்ட் நம்ம prime minister Modi and president Trump உட்காந்து சைன் பண்ணுவாங்க. இல்லைன்னா மேபி அவங்களோட காமர்ஸ் மினிஸ்டர்ஸ், நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல், அவங்க சைட்ல எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சைன் பண்ணும்போது எஃப்ஐஐஸோட பையிங் கூட ஸ்டார்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மட்டும் சார்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா யார் யார் இன்னைக்கு வந்து முதலீடு செய்யலையோ அவங்க வந்து அப்புறமா வருத்தப்படுவாங்க, எதுக்கு நம்ம இவ்வளோ வாட்டி daily life tamilல வந்து விவேக் சொன்னாரு வாங்குவோம் அக்குமுலேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து பண்ணல, இப்போ வந்து மார்க்கெட் மேலே போச்சு.
ஓகே சார், ஸோ எல்லாம் சேர்ந்தது தான் இப்போ வந்து இப்போ மார்க்கெட் மேலே போயிருக்கிறதுக்கு காரணம். ஓகே சார், இப்போ செக்டார்ஸ்லாம் வந்து இன்னும் எதெல்லாம் நல்லா பாசிட்டிவாக இருக்குது பூஸ்டப்லேயே நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுவீங்கல்ல, இந்த இந்த செக்டார்ஸ்லாம் வந்து நான் வந்து இன்னும் இதுவாக இருக்கேன்ட்டு.
சரி, செக்டர்ஸ் வந்து இன்ஃபேக்ட் நம்ம daily life tamil பார்க்குறது அட்லீஸ்ட் ஒரு 3 வியூவர்ஸ். ஓகே, அதில் வந்து ஒருத்தர் என் கிளைண்ட்டும் ரெகுலராக பார்ப்பாரு daily life tamil, அவரும் ப்ளஸ் இன்னும் ஒரு 2 பேர் எனக்கு ஆல்ரெடி மெசேஜ் பண்ணாங்க. என்னன்னா, நீ சொன்ன மாதிரி ஐடி செக்டர் கான்ட்ராபெட்டுன்னு சொன்னீங்க, அது வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு அண்ட் ரொம்ப நல்லா பண்ணிருக்கு. ஓகே, இப்போ எனக்கு எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை நான் எப்போ சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன். இன்ஃபேக்ட் அந்த ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த டைம்ல சொல்ல ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டைமோட வீடியோ வந்து மக்கள் இப்போ எடுத்து பார்த்தாங்கன்னா நீங்க வந்து பார்ப்பீங்க, அட்லீஸ்ட் ஒரு 10% ரிட்டர்ன்ஸ்க்கு மேலே வந்து ஐடி ஆல்ரெடி இண்டெக்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நான் சொன்ன செக்டர் ஐடி நல்லா பண்ணிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணும். ஸோ அதில் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கான்ட்ரரினா இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா இது வந்து ஒரு செக்டோரல் பெட். ஓகே, இதெல்லாம் வந்து திடீர்னு டேர்ன் எப்போ வேணால் ஆகலாம். ஸோ ரொம்ப பெரிய அமௌண்ட் போடாமல் நீங்கள் IT sector பார்க்கலாம். எனக்கு பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் செக்டர் இப்போ கூட பிடிக்குது, அண்ட் ஃபார்மா செக்டர். இந்த 3 செக்டர் நான் வந்து நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ ஷார்ட் டேர்மில் செக்டர் எல்லாம் மாறாது, டைம் எடுக்கும். ஆனால் இந்த 3 செக்டர் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதில் அதே வந்து நான் இன்னும் கண்டினியூஸாக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த 3 செக்டர் நீங்கள் இப்போ கூட ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுக்கு தவிர நிறைய டைவர்சிஃபைட் ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கும்போது கூட என்ன உள்ள வச்சிருக்காங்க அது வந்து உங்களுக்கு தெரியணும், ரைட்டா? அது வந்து நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், நீங்கள் ஒரு அட்வைசர் மூலியமா போங்க. இப்போ வந்து எந்த ஃபண்ட்ல என்ன இருக்குன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் மனப்பாடம் மாதிரி எல்லாமே சொல்லுவேன். ஓகே, அந்த மக்கள் என்ன பண்றாங்க, முக்காவாசி எல்லாரும் என்ன பண்றாங்க, பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை மட்டும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மாட்டுவீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் இப்போ ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணி லாஸ்ட் 1 இயர்ல ரிட்டர்ன் இல்லாம வெளியே கூட எடுத்துட்டு இருக்காங்க, ரைட்? எதுக்கு ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க? Because last 1 year 2 year returns வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா ஸ்மால் கேப் ரொம்ப காஸ்ட்லின்னு சொல்லி நம்ம சேனல்ல நான் இன்னைக்கு இல்ல லாஸ்ட் 1 இயரா சொல்லிட்டு இருக்கேன், ரைட்டா? ஸோ நீங்க 1 இயரா ஸ்மால் கேப்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க ஆர் இன்வெஸ்ட் பண்ணல அந்த ஃபண்ட்ல, எஸ்ஐபி மூலியமா பண்றீங்கன்னா நோ ப்ராப்ளம், எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா லம்சமா இருந்ததுன்னா நீங்க வெளியே எடுத்துட்டீங்க ஒரு பார்ஷியல் அமௌண்ட், ஆர் நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா இன்வெஸ்ட் பண்ணலன்னா இன்னைக்கு வந்து வேற எங்கேயாவது உங்களுக்கு அதிகமாக ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும், ரைட்? ஸோ உள்ள என்ன இருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சோஷியல் மீடியா காலத்துல வந்து நீங்க வந்து புரோக்கரை விட்டுடுங்க, நீங்க ஒரு 0.25% அதிகமாக சம்பாதிப்பீங்க, 0.5% அதிகமாக சம்பாதிப்பேன்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்கல்ல, அதனால நீங்க வந்து நிறைய வாட்டி 5-10% கூட மிஸ் பண்றீங்க. ஸோ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கல்ல, பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ், அந்த மாதிரி இருக்காம அட்வைசரோட டெஃபினெட்லி ஹெல்ப் பண்ணுங்க.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு, நீங்களும் பார்த்துக்கோங்க. Thank you sir.
Okay madam.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.